குமரிக்கண்டம் இதனால் தான் அழிந்துவிட்டது. மறைக்கப்பட்ட நிஜங்கள் பற்றிய உண்மை தெரியுமா? குமரிக்கண்டம் தமிழர் வரலாற்றின் மறக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான பகுதி. இது India, இலங்கை மற்றும் தென்னாசிய நாடுகளை இணைக்கும் ஒரு தொல்புராண நிலப்பகுதி மற்றும் இது திராவிடர்களின் தாயகமாக இருந்தது. இது தமிழ் மொழியின் பிறப்பிடமாகவும் பழங்கால தமிழர்களால் பேசப்பட்டு எழுதப்பட்ட மொழியாகவும் விளங்கியது. குமரிக்கண்டம் தெற்கே India வின் Kumari மாவட்டத்திலிருந்து கடலுக்குள் நீண்டிருந்ததனால் காலப்போக்கில் கடல் மட்டம் உயர்ந்ததால் குமரிக்கண்டம் நீரில் மூழ்கி அழிந்தது. இதனால் தமிழர்கள் India, இலங்கை மற்றும் தென்கிழக்காசிய நாடுகளுக்கு குடிபெயர்ந்தனர். குமரிக்கண்டத்தின் மூலாதாரங்கள் சங்க இலக்கியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை நூல்களின் மூலமாக குமரிக்கண்டத்தை ஒரு பரந்த நிலப்பரப்பாகவும் தெற்கில் கடலால் சூழப்பட்ட பகுதியாகவும் இருந்தது. தமிழின் தோற்றம் 5000 ஆண்டுகளுக்கு முன்னர் ஏற்பட்டதாக அறிஞர்கள் கருதுகின்றனர். இதன் மூலம் இந்திய பெருங்கடல் பகுதியில் ஏற்பட்ட இயற்கை பேரழிவுகளால் குமரிக்கண்டம் நீரில் மூழ்கியது என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். கடலுக்கடியில் இருக்கும் நகரங்கள் மற்றும் பழமையான குடியிருப்புகளின் தடங்கள் ஆராய்ச்சியாளர்களால் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.